ஹாய் கைஸ், நான் தான் ரேப் பேசிக்கிட்டு இருக்கேன். அச்சோ இவரா, அவரு மோசமானவராச்சே அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு நான் அவ்வளோ பெரிய மோசமானவன் கிடையாதுங்க. இந்த வீடியோவை பாருங்கள், உங்களுக்கே தெரியும் என்னோட நிலைமை என்ன அப்படின்னு சொல்லிட்டு. அதே போல் இந்த வீடியோவில் வந்து 100 நாள் 100 வீடியோ சேலஞ்சில் இன்றைக்கி வந்து டே 57. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ரேப்பு தாக்கப்பட்டாரா அப்படின்னு கேட்டிங்கன்னா கமெண்ட்டில் வெறித்தனமாக தாக்கப்பட்டாருங்க. என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீ என்னடா மகிழ்ச்சி காணோம், எங்கடா போயிருக்காரு மகிழ்ச்சி, கொன்னுட்டியா இல்லை கற்பழிச்சிட்டியாடா, எந்த ஊருக்குடா போயிருக்காரு, என்னடா பண்ண அவரை அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கதற கதற என்னைய முடிச்சு விட்டீங்க. சரி ஓகே, அதுக்கெல்லாம் இந்த வீடியோவில் வந்து கொஞ்சம் அப்படியே சின்னதாக பேசிட்டு அதுக்கப்புறம் வீடியோ பற்றி பேச ஆரம்பிச்சிருவோம். இப்போ நம்ம மகிழ்ச்சி புறம் எங்கே இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா சாயங்காலம் கூட வந்துட்டு பேசிட்டு தான் போனாப்புல. இப்போ இந்த வீடியோ ரெண்டாவது முறையாக நான் வாய்ஸ் கொடுத்துட்ருக்கேன். இப்போ இந்த வீடியோ வந்து என்னோட வீடியோங்க. நிறைய பேர் கமெண்ட்டில் சொன்னாங்க நேற்று வீடியோ மொத்தம் 2 வீடியோ எடுத்தோம், 56 நாளும் மகிழ்ச்சி புரோவோட வீடியோ வரும்.
55 நாளும் 50
அதுக்கு அடுத்து போடுறது என்னோட வீடியோ. ஏன்னா நான் இன்னைக்கு ஒரு வீடியோ நான் போடுவேன், அதுக்கு அடுத்த வீடியோவுக்கு ஃபோன் வந்துடும் அப்படின்ற அளவுக்கு தான் இருந்தது. அதுக்கப்புறம் ஒரு கடலூர் போய் பணம் பெரட்ட முடியாமல் கடலூர் போயிட்டு அங்கே போயிட்டு நகை கொஞ்சம் வாங்கிட்டு வந்து அவங்க ஃப்ரெண்டுக்கிட்டேருந்து இப்போ மறுபடியும் அதை விற்றுட்டு இப்போ பணம் ரெடி பண்ணி வச்சிருக்காரு. பைப்லான் ரெண்டில் போய் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி சொன்னதுக்கப்புறம் டிஸ்பிளே வந்து இப்போ அவங்கள்ட்ட ஸ்டாக் இல்லையா, ஸோ இன்னொரு மொபைலில் இருக்கிற ஒரிஜினல் டிஸ்பிளே தாங்க மாற்ற சொல்லியிருக்காப்புல. இப்போ அந்த டிஸ்பிளேவை எடுத்து போட்டுட்டு மறுபடி அவங்க வந்து புதுசாக வந்து ரீஃபில் பண்ணிப்பாங்களாம், அதில் அதாவது ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணிப்பாங்களாம் அப்படின்ற மாதிரி என்னென்னமோ சொன்னாங்களாம். இப்போ வந்து பணம் ரெடி பண்ணி வச்சிருக்காருங்க. இப்போ கொஞ்சம் கொஞ்சம் முடிஞ்ச அளவு மேக்ஸிமம் போட்டு ரெடி பண்ணி வச்சிருக்காப்புல. இப்போ அதனால தான் எங்களுக்கு லேட் ஆகி போயிடுச்சு. இப்போ இன்னும் ஒரு நாள் என்னமோ ஆகும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்களாம். இப்போ இப்படி இருக்கும்போது நிறைய பேர் கமெண்ட்டில் வந்து நான் யாருமே வீடியோ கூட நான் போடவே ரொம்ப மோசமான நிலைமைக்கு ஆளாயிருக்கேன்.
அதாவது
ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா கமெண்ட்டில் ரொம்பவே கண்ணாபண்ணான்னு பேசிட்டீங்க, மனசு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன் எனக்கு. நான் அவர் சொன்னாருன்னு சொல்லி தான் வீடியோவே போட வந்தேன். சரி இப்போ எனிமியை கவனிப்போம் நம்ம. இங்கே ஒருத்தனை டவுன் பண்ணிட்டு அப்படியே பாவி ஒன்று அனாதை பையன் தானே நினச்சேன், ஒரு கும்பலையே கூட்டி வச்சிருக்கேடா பாவி, எப்படி தைரியமாக மெடிக்கிட் போட்டுருந்தான் பாருங்க. ஒருத்தனை தாங்க கை வச்சேன், இன்னொருத்தனை முடிச்சிடலாம் அப்படின்னு மேனேஜ் பண்ணலான்னு பார்த்தேன். பார்த்தா சுத்து போட்டு ஜன்னல் அடிக்கிறான், சந்தில் அடிக்கிறான், வளைச்சு வளைச்சு குத்த ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு சின்ன பையில போட்டு எவ்வளோ அடிங்க அடிக்கிறது, அடி நொறுக்கி எடுத்து விட்டானோ, போட்டு பிதிங்கிற அளவுக்கு அடிச்சு விட்டானோ, சக்க சாணியெல்லாம் பிதிக்கி எடுத்துட்டானோ. சரி விடுங்கடான்னு சொல்லிட்டு என்ன ரிவே பண்ணி விட்டாங்க. சரின்ட்டு வந்தா ஏன் ஆளை போட்டு கக்கா போகிற மாதிரி நான் அடிச்சிட்டு இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ளே போய் அவனை வீட்டுக்குள்ள நான் இறங்குனதே தெரியாமல் அவன் மெய் மறந்து அடிச்சிட்டு இருக்கான். எப்படியாச்சும் ஒரு கில்லு எடுத்துடணும் நம்ம அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் அவன் டீம் ஜோன் சர்வேலாம் பண்ணுவாங்க போல இருக்கு, எங்கே இருந்தால் ரிவே பண்ணி விட்டாங்க. மறுவாட்டி என்ன நடக்கும்னு பாருங்க. நான் பொறுமையாக லூட்டெல்லாம் அடிச்சுட்டு சரி வீட்டுக்குள்ளே தானே இருக்கேன், நம்ம பாட்டுக்கு அடிச்சுட்டு போவோம், டே வாடா போவோம், எனிமி இருக்காண்டா வாங்கடா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கூப்பிட்டு போயிட்டாங்க. இந்திக்காரன் வேற 2 பேர் இந்திக்காரங்களை கூப்பிட்டு வந்துட்டாங்க. நாங்கள் விளையாடும் போது எங்களுக்குலாம் ஸ்குவாடு கிடையாது, நானு யோகேஷ் மட்டும்தான் விளையாண்டுட்டு இருக்கோம். அப்படியே போயிட்டு இருக்கோம், நார்மலாக அப்படியே மூவ் பண்ணி போயிட்டு இருப்போம். இங்கே இந்திக்காரங்க டீமில் ஆள் இல்லைன்னு சொல்லிட்டு ஆட்டோ மேட்ச் ஆஃப் பண்ணாமல் போயிட்டோம். அப்படியே டக்குன்னு இன்னும் 2 பேர் வந்துட்டாங்க. சரி இங்கே பாருங்க, இப்போ தான் ஒன்று அடித்தேன், அதுக்குள்ளே அதே இடத்துல இறங்கி லூட் அடிக்கிறீங்க, மட்டமான பிளேயரா நீ, உன்னை யாரா நீங்கள் ஒரு ஸ்ட்ராட்டஜி தெரியுதா உனக்கு, எங்கேயாச்சும் தனியாக போய் லூட் அடிச்சுட்டு வந்து எங்களை அடிக்காம அதே இடத்துல வந்து லூட்டு, இன்னமும் நீ அதே இடத்துல உன் லூட்டு இருக்குன்னு நினைக்கிற பத்தியா, அதுவே உன் தப்புடா.
எப்படி தான் நினைக்கிறியோ எனக்கு தெரியல.
போடா.
அங்கே முட்டாப்பையில அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வாங்கடா போவோம் பீக்குக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் யோகேஷை கூப்பிட்டேன். அதுக்கப்புறம் என்ன பண்ணிட்டாங்க, இவங்க ஹிந்திக்காரங்களா, இவங்க சரியானங்க லூசு பசங்க, ஈலும் பண்ண மாட்டாங்க, ரிவ்யூவும் அடிக்க மாட்டாங்க, அப்படியே சும்மா தெண்டத்துக்குன்னு சுற்றிடுவாங்க. வாடவும் தெரியல, செவனான்னு உட்காரானா கேட்கவும் மாட்டேங்கிறானுவா, சுற்றி சுற்றி சும்மா அடி வாங்கிட்டு கிடக்குறானுவா. இவங்க ரிவ்யூ பண்ணியே பாதி உசுறு போயிட்டுங்க. அதுக்கப்புறம் சரியான சாணி சக்கரையாக இருக்காங்க. சரின்னு சொல்லிட்டு நாங்கள் பீக்குக்கே மறுபடியும் வந்துட்டோம். விட்ட இடத்துல பிடிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவன் விட்டதை என்னத்தடா பிடிக்க போகிறான் அப்படின்னு கேட்பீங்க. அவன் விட்டதை வந்து நீ கில்லு தான் பிடிக்க போகிறான். இப்போ எத்தனை பேருக்கு அடி விழுவும் மட்டும் பாருங்க. அந்த இடத்துல க்ளோவால் உடச்சோன்னு எல்லாருக்கும் அடி, ஐயோ கில்லு பெருமை கில்லு பெருமை கில்லு பெருமைன்ட்டு அவசர அவசரமாக கில்லு எடுத்துட்டு இருந்தாங்க. அவன் வேற ஒரு பக்கம் கில்லு அடிச்சிட்டு இருக்கான். நல்ல வேலைங்க நான் அடிச்ச இந்த 2 கில்லு எனக்கே வந்துருச்சு. ஒன்று ஓசி கில் தான் இருந்தாலும் பரவாயில்ல. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ரூமுக்குள்ளே சுற்றி போனேன். அவன் ஒருத்தனை ஸ்னைப்பர்லேயே அதிலே வந்து அடிச்சிட்டான், நான் ஒருத்தனை போட்டேன். அவ்வளோதான், மேட்ச் முடிஞ்சு போச்சு. இந்த இடத்தோட ஒரு 5 கில்லு. இன்னும் எத்தனை கில்லு வரும் அப்படின்னா இந்த மேட்ச்சில் நீங்கள் கேட்டீங்க தெரியுமா, இது வந்து மகிழ்ச்சி ப்ரோ கேம் பிளே கிடையாது அப்படின்னு சொன்னீங்க தெரியுமா, அதுக்காண்டி தான் அந்த வீடியோ. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா நான் வந்து எப்படி விளையாடுவேன் அப்படிங்கிறத என்னோட சேனல்ஸை பார்த்தா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். என்னடா இவன் வந்து சிரிக்க சிரிக்க பேசுகிறானே அப்படின்னு நினச்சிங்கன்னா நான் வந்து கொஞ்சம் நல்லா விளாடுவேன். கொஞ்சம் காமெடியாக பேசுகிறது என்னோட தோரணை அப்படி அப்படி இருக்கும். எல்லாருக்கிட்டையுமே நல்லா அப்படி ஜாலியாக சிரித்து பேசுகிற தோரணை என்னோடது. அதனால நான் அப்படி சிரித்து பேசிடுவேன். அதுக்கான டம்மி பீஸ்ன்னு நினச்சிடாதீங்க. எப்படி அடிப்பேன்னு மட்டும் பாருங்கள். அதாவது இது வந்து இன்ஸ்பைர் பண்ணி போட்ட கேம் பிளே தான் இது வந்து. அதுக்காக நீ கிராண்ட் மாஸ்டர் மேட்ச்லாம் விளாட மாட்டியா அப்படின்னா கிராண்ட் மாஸ்டர் மேட்ச்லையும் 15 கிலோ அடிச்சிருக்கு. இந்த மேட்ச் தான் இன்ஸ்பைர் டக்குன்னு கேம் பிளே ஒன்று போட்டுறா, நீ விட்றாத, சேனலை விட்றாத, நீ போட்டுரு, நான் வந்து அடுத்த நாள் வந்து நான் மேனேஜ் பண்ணிக்கிறேன், நீ 100 நாள் சேலஞ்சை விட்றாத, நான் எப்படியாச்சும் மேனேஜ் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னார். சரின்னு சொல்லி தான் நான் வீடியோ போட்டிருக்கேன். இப்போ ரெண்டாவது இன்னொரு காரணம் என்னென்னா, அவர் ஃபோன் சர்வீஸ் பண்ணுறதுக்கும் நான் இந்த வீடியோ போட்டால் தான் கொஞ்சம் ஏதாவது ஹெல்ப்பாக இருக்கும், ஏதாவது எண்டிங்கில் பணம் கிடைக்கும். கொஞ்சம் அவரோட கடன் வாங்கியிருக்காருங்க. அப்போ உண்மையாக சொல்லணும்னா நேற்று வந்தாப்புல சாயங்காலம் வந்து பேசிட்டு தான் போனாப்புல. வந்து பேசிட்டு கடன் வாங்கி கடலூர் போயிட்டு வந்தார். கடலூர் போயிட்டு பணம்லாம் ரெடி பண்ணிக்கிட்டு நகை ஒன்று விற்றுட்டு அப்புறம் தான் வந்து மேனேஜ் பண்ணி சொல்லிட்டு வந்திருக்காங்களாம். இப்போ இன்னொரு நாள் ஆகும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்களாம். டிஸ்பிளே ஒரிஜினல் டிஸ்பிளே தாங்க மாற்ற சொல்லியிருக்காப்புல. இதுதான் நடந்த விஷயம். அவர் ஊரில் இருக்காரு, சாயங்காலம் வந்தாப்புல வந்து என்ன பேசிட்டு தான் போனாப்புல. சரி ஓகே, இப்போ நம்ம எனிமியை கவனிப்போம். எனிமியை வந்து ஒருத்தனை அடிச்சிட்டேன். ஏகே கையில் கிடச்சதுன்னா எல்லாருமே ஏழாண்டு, ஐயோ என்னமோ ரைமிங்கில் சொல்லலான்னு வந்தேன், ஆனால் ஏகே ஏழான்னு வந்துருச்சு. சரி விட்டுருங்க, ஏதாவது வேணாம், அதை தவிர்த்துருவோம், அந்த காமெடியை தவிர்த்துருவோம். நான் அடிச்சுக்கிட்டு இருந்தேன், டக்குன்னு ஓசியில் போட்டான் ஒரு இந்திக்கார லவட்டெக்கப்பால்.
டேய்.
அவன் வந்து அந்த கில்லை எப்படியாவது எங்ககிட்டேருந்து தட்டி தூக்கிடணும் அப்படின்ட்டு இந்த ஜீப்பை வச்சுட்டு ரொம்ப நேரமாக சுற்றிக்கிட்டு இருக்காங்க. இவன் கடைசி வரைக்கும் என்ன பண்ணுவான்னு பாருங்க. எனக்கெல்லாம் வர்ற வெறிக்கு இந்த கிறுக்கனை என்னாச்சும் பண்ணிடணும் போல தோணுச்சு எனக்கு. இங்கே ஒரு 2-3 பேர் இருக்காங்க. இந்த வீட்டு பின்னாடி பச்சை வீட்டு பின்னாடி எவனும் இருப்பான் அப்படின்னு நினச்சி தான் நான் பார்த்தேன். கடைசியில் எல்லாரையுமே இவன் கொன்னுட்டான். எனிமியும் பாதி இருந்தவங்கள மிச்சம் மீதி இருந்தவங்கள எனிமி நக்கிட்டு போயிட்டாங்க. எனக்கு கில்லு கிடைக்கல. அதுக்கப்புறம் நான் சும்மாவே தான் சுற்றிட்டு, போடா உன்னை கொன்றுவேன்டா, நீ இந்த மாதிரி வேலை பார்த்துருக்க வடக்கு நாதாரி போயிரு, இல்லைன்னா கழுத்து நெரிச்சு கொளுத்துன்னு கொன்றுவேன், கொளுத்தி விட்டுருண்டா வண்டியெல்லாம், மரியாதை போயிரு அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறமா நான் என்ன பண்ணேன், இங்கே உள்ள லூட்டெல்லாம் எடுக்க முடியுதான்னு பார்த்தேன். ஒன்றும் இல்லை இவங்கள்ட்ட அப்படின்னு சொல்லிட்டு சரின்ட்டு உள்ளதாங்க போனேன். கார் எடுத்துகிட்டு ஒருத்தன் சுற்றி போயிட்டு இருந்தான். இவனை ஆல்ரெடி அவன் கொன்னுட்டான். இவன் ஏற்கனவே செத்து போனவன் தான், மறுபடியும் ரிவே வந்து அதே இடத்துல அடி வாங்குறான். ஏன்டா ஒரு வேற இடம் போய் உங்களுக்கு போக அடிச்சு தெரியாதா உங்களுக்கு?
புள்ள பார்த்து இங்கேயே புள்ள பார்க்கணும்னா அங்கே போய் இப்போ தனியாக போங்கடா, வெறுப்பேத்தாதீங்கடா அப்படின்னு சொல்லிட்டு அவனை அடித்து கொண்டுட்டு நான் மெடிக்கிட்டு போட்டேங்க. மெடிக்கிட்ட போட்டுட்டு அதுக்கப்புறமா ஜீப்பில் ஏறிட்டேன். இந்த சைக்கிளில் டயர் வண்டியில் ஏறிட்டேன். இந்த டீ ஸ்பீட்டில் ஏறி நான் அதுக்கப்புறம் சுற்றிக்கிட்டு எவ்வளோ ஸ்பீடப் பண்ணி காமிச்சிருக்கேன்னு பாருங்க. வண்டி பாட்டம் போக்கு போக்குன்னு போய்கிட்டு அங்கே போய் போஞ்சு போயிட்டு அது வேற. அதே போல் நீங்கள் பேசுனது கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சுங்க.
விஷயம்.
அந்த மாதிரி பேசாதீங்க. நான் ஒரு உதவி பண்ணதுக்கு தான் நான் வீடியோவே போட வந்தேன். அதுக்காக நீங்கள் வந்து இந்த மாதிரி பேசுனா அது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது மனசுக்கு. அதனால இந்த மாதிரி கமெண்ட் போடாதீங்க. நான் இனிமேல் வீடியோக்கு வர மாட்டேன். நான் வீடியோவே யார் சொல்லியும் போட்டதே கிடையாது. ஏன்னா எனக்கு இந்த கமிட்மெண்ட்ஸ் இருந்தாலே பிடிக்காது. வீடியோ போட்டாலே எனக்கு கொஞ்சம் ப்ரெஷராக இருக்குது, டென்ஷனாக இருக்குது, மைண்டு ஃப்ரீயாக இருக்குன்னு சொல்லி தான் நான் யூடியூப் விட்டே போனேன். அதுவும் ஒரு காரணம் தான். நீங்கள் இந்த மாதிரி பேசும்போதே இவர் சொன்னார்னு சொல்லி தான் நான் வீடியோ போட்டேன். இல்லைனாக்கா நான் அது போட போகிறதே ஆளே கிடையாது. நான் பேசவே இல்லைன்னு சொன்னேன். அவர் வீடியோ போடும்போது அவரே சொல்லுவார் சேனலில், நீங்களே கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அவர்கிட்ட நான் சொன்னால் சரி வராது, அவர் செல்லெல்லாம் வாங்கிட்டு சொல்லுவாப்புல, அப்போ உங்களுக்கு தெரியும். ஆனால் ஞாபகம் வச்சுக்கோங்க, ஓகேங்களா? இங்கே எனிமி இருந்தால் சரி இவனை அடிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நான் போனேன். ஆனால் ஆளே காணுங்க. கடைசியில் திடீர்னு வால் மட்டும்தான் விழுந்துச்சு. சரின்னு சொல்லிட்டு இவனை அடிக்கிறதுக்காக நான் ஏறிட்டேன். ஏறி பார்த்தா அந்த கிறுக்கு பிடிச்ச நாதாரி காரில் மோதிட்டாங்க.
இங்கே போறா வடக்கு நாதாரி, உனக்கு இருக்கு, நான் வெறியில இருக்கிறேன் நான் உன் மேலே. நான் எனக்கு வர வேண்டிய கில்லை நீ அபகரிச்சுட்டு போயிட்ட, நேக்கா வந்து குத்திட்டு போயிட்ட. இப்போ நீ அடுத்த வர்ற கில்லுக்கெல்லாம் உனக்கு. இவன் அப்பையிலேருந்து காரில் தாங்க சுற்றிக்கிட்டு இருந்தான். இவன் ஏதோ நம்ம கோளாறு கொடுக்க போறான்னு நான் நினச்சேன். அதே போல் எனக்கு கோளாறு கொடுத்துட்டான், சிறப்பாக செஞ்சுட்டான். இந்த இடத்துல எனிமி இருந்தானா, சரி உன்னை தொட்டுட்டான். தொட்டவனை நான் விட்டதே கிடையாது அப்படின்ற மாதிரி அவனை வளைச்சு வளைச்சு குத்த ஆரம்பிச்சிட்டேன். கண்ணிலே மாட்டாத அளவுக்கு போட்டு அடிச்சுக்கிட்டு இருக்கேன். நான் மட்டும் குட்டான் போக்கல. ஆனால் கடைசியில் மேலேருந்து பார்த்துவிட்டு, டேய் அங்கே எனிமி இல்லடா, யாரடா அடிச்சிட்டு இருக்கேன், அவன் அப்பவே போயிட்டான்டா, யாரடா வாழை பிடிச்சி விட்டுட்டு இருக்கேன் அப்படின்ட்டு 4-5 வாழை போட்டு போயிட்டான் அவன். அவன் போகிற போக்கில் வாழை போட்டுட்டு போயிட்டான். நான் சும்மா சுற்றிட்டு கிடக்கிறேன் வாழை. அட போங்கடா கிறுக்கனுங்களா அப்படின்னு சொல்லிட்டு நானும் போறேன்டான்ட்டு கிளம்பி போயிட்டேன்.
ஃபேக்டரி சைடு
தாங்க சோன் முடிய போகுது. ஸோ போங்கடா போயிட்டான்டா அவன் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் என்ன பண்ணோம், அப்படியே சுற்றிக்கிட்டு மேலாப்பில் போயிட்டு மெடிக்கிட்டு போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் மெடிக்கிட்டு போடுறதுக்காக போய் உட்காரேன் ஒரு இடத்துல. இவங்கெல்லாம் ஒரு பக்கமாக அடிச்சிட்டு இருக்காங்க. பொச்சினக் சைடு இவங்க சண்டை போட்டுருக்காங்க. ஏன்னா யோகேஷ் பார்க்க போகும்போதே அந்த பக்கம் எனிமையை பார்த்துட்டாப்புல. சரின்னு சொல்லிட்டு நான் இங்கே இடத்துல நின்று மெடிக்கிட்ட போட்டுட்டு தாங்க இருந்தேன். ஓப்பனே மெடிக்க எவனா தான் அட்டிக்கட்டும் சுத்து போட்டு சுருவிடுவோம் அப்படின்ட்டு. எவனும் என்ன சுத்து போட்டு சுருவ முடியும், ஈல் படுறது கூட எவனும் வரமாட்டான். இந்த இந்திக்கார தொடரடிக்கு நாதாரி வரவே மாட்டாங்க அவன். சரின்னு சொல்லிட்டு நான் தாங்க நின்றுக்கிட்டு இருக்கேன் அந்த இடத்துல அடிக்கிறதுக்கு. இங்கே ஒருத்தன் பார்த்தா என்ன மேலே கை வச்சுட்டான். ஏன்டா அடிச்சுட்டு வர நீ ஒரு வாழை போட்டு வர தெரியாது மூதேவி.
போடா
அங்க வென்று
குசுமுட்டை பார்த்து வர தெரியாது லூசு பசங்களா அப்படின்னு சொல்லிட்டு என்னோட கார் எரிஞ்சிக்கிட்டே வருதுன்னு சூம் பண்ணி பார்க்குறேன். கார் ஒன்று எரிஞ்சிட்டே வருதுங்க. பார்த்தா அங்கே இது லான்ச்சர் அடிச்சு வச்சிருக்காங்க. சரின்ட்டு அந்த காரை என் பங்குக்கு நான் சுட்டு பார்த்தேன். நான் வெடிக்க வைக்கல, அவன் வெடிக்க வச்சுட்டாங்க. நான் கடைசியில் சும்மா தான் சுட்டுக்கிட்டு இருந்தேன். ஏதாவது ஓசிகள் கிடைக்குமான்னு பார்த்தேன். அவங்களே போடா வென்று அப்படின்ட்டாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணேன், ஃபேக்ட்ரி சைடு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன். இது வரைக்குமே 10 கில்லு போட்டிருக்கேன். கில்லை மட்டும் நல்லா பார்த்துங்க. ஏன்னா இன்ஸ்பெக்ட் பண்ணுற மேட்சுங்கிறதுனால ரிசல்ட் வெளில காமிக்காது, நம்ம கில்லை பார்த்தா தான் உண்டு. மேலே எத்தனை பேர் இறங்குறாங்க பாருங்க. எங்கடா ஜோன் சர்வே பண்ணுற ஆளே தோத்துரும் போலக்கு, இப்படி இறங்கி வரீங்களடா அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தனை கொண்டு கில் எடுத்துட்டாங்க. அதுக்கப்புறமா கீழே ஒருத்தன் ஓடிக்கிட்டு இருந்தான். அவனை டவுன் பண்ணேன். இவன் அடிச்சா அவனுக்கு போகுது, அவன் அடிச்சா இவனுக்கு வருது, ஸ்கோப் மாற்றி மாற்றி விழுவுது. சரின்ட்டு கடைசி வரைக்கும் இவனும் கை வைக்க முடியல. அதனால ஒரு வாழை போட்டு முன்னாடி போய் மெடிக்கிட்ட போடுவோம் அப்படின்னு பார்த்தா ரைட் சைடில் ஒரு பாம்பக்கிரி சுத்திட்டு இருக்கான். டே பொறுக்கி நாயை இருறா வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மெடிக்கிட்ட போட்டு ஒரு லான்ச்சரை எடுத்து விட்டுட்டு அப்படியே ஓட ஆரம்பிச்சிட்டாங்க. ஜஸ்ட் மிஸ்ஸு, கர்ணம் தப்புனா மரணம். பட்டுன்னு அடிச்சு பொட்டுன்னு போட்டிருப்பானே. நான் அங்கேனே உளுந்து செத்துருக்க வேண்டியது. ஆனால் அந்த இடத்துல அவன் நான் விட்டதான் தப்பாக போச்சு. என்னை விட்டாங்க. எப்படி வளர்ந்து நிற்கிறேன் பாருங்க அப்படின்ற மாதிரி கடைசியில் எப்படி நிற்பேன்னு பாருங்க. இந்த மாதிரி நிற்கிறது. அங்கே ஒரு அடிச்சான், மேலே சுற்றி மேலே கை வச்சிட்டான் டக்குன்னு. இந்த இடத்துல நான் வந்து அதாவது டிமிட்ரி இருந்தனால தப்பிச்சேன் ஒரு செகண்டுக்கு. இல்லைனாக்கா அந்த இடத்துல நான் ஜோன்லேயும் டவுன் ஆயிருப்பேன். இவன் ஒன்று இவன் என்ன அடிச்சிருக்கணும், இல்லைனா நான் ஜோன்லேயே டவுன் ஆயிருக்கணும். இரண்டையும் தாண்டி கடைசியில் வந்ததே பெரிய விஷயம். அதுக்கப்புறமா இங்கே ஒருத்தன் நின்றுட்டு இருந்தான். ஏகே எடுத்து டப்ப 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 டப்பன்னு மண்டையில் வச்சிட்டேன். ஒரே ஓபி தான், ஓபி தான். நம்ம இறங்கினாலே ஓபி ஓவர் பவர் தான். இது வரைக்கும் இந்த மேட்ச். ஏய் நீ தானே 4X Hasan, இப்போ என்ன ஒன்று அடித்தேன், என்னடா திரும்ப வந்துட்ட? ஆடா பாவி டேய், என்னடா இவ்வளோ வேகமாக ரிவே பண்ணுறீங்க? இது வரைக்கும் 15 கில்லுங்க. இந்த மேட்ச் இந்த கில்லையும் அடிக்கடி 16ஆ மாற்றலான்னு பார்த்தேன். ஆனால் கடைசியில் எடுத்துட்டாங்க கில்ல. பூயா எங்களுக்கு வந்துருச்சு. இந்த மேட்ச் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக்கு, ஷேரு, சப்ஸ்கிரைப் எல்லாம் பார்த்து உங்கள் பெரிய மனசோட பண்ணி விடுங்க. கமெண்ட்டை மட்டும் அந்த மாதிரி பண்ணாதீங்க. சின்ன சேனலுக்கு கொஞ்சம் பார்த்து ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம், போயிட்டு வரேன். Tata, bye bye, see you.